இறைவனிடம் கேட்பதற்கு உண்மையான தூய்மையான மனதுடன், நம்பிக்கையுடன், வாய்மையுடன், விடாப்பிடியாக இதயத்தில் இருந்து வேண்டுவதை கேட்பது முக்கியம். பொய், பாவம் செய்யாமல் அவர் சொல்வதை கேட்டு நடப்பதன் மூலமும், அவரை உணர்ந்து வழிபடுவதன் மூலமும், நமது தேவைகளை அவரிடம் முழுமையாக சமர்ப்பிப்பதன் மூலமும் இறைவனிடம் கேட்கலாம். கள்ளம் கபடமற்ற வெள்ளை உள்ளத்துடன் உண்மையாக வேண்டுங்கள். பொய்யான அல்லது தீய எண்ணங்களுடன் கேட்பது கூடாது. இறைவன் கேட்பதை நிறைவேற்றுவார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் கேளுங்கள். வெறும் வார்த்தைகளாக இல்லாமல் இதயத்தில் இருந்து வெளிப்படும் வேண்டுதல்களை வையுங்கள். திரும்ப திரும்ப விடாமல் கேளுங்கள். இறைவன் உங்கள் கவனத்தை ஈர்த்து முதல் அடியை எடுத்து வைப்பார். இறைவன் சொல்வதை கேட்பதில் கவனம் செலுத்துங்கள். கேள்விகள் கேட்பது என்பது அக்கறையுடன் செவி மடப்பதாகும். உங்கள் தேவைகளை நிறைவேற்றும் பொழுது, அவர் இருப்பை உணர்த்தும் பொழுதும் நன்றி செலுத்துங்கள். செயல்கள், நற்செயல்கள் மூலமாகவும் இறைவனிடம் உங்களை இணைத்து கொள்ளுங்கள். உலகிலும் மறுமையிலும் நன்மையை கேளுங்கள். இறைவன் தனது நேரத்தில் பதிலளிப்பார் என்பதை உணர்ந்து பொறுமையாக இருங்கள். பணிவுடன், தாழ்மையுடன் உங்கள் கோரிக்கைகள் முன்வையுங்கள். இரண்டாவது, எதை கேட்பது? ஒவ்வொருவரும் தனிப்பட்ட விதத்தில் எதை இறைவனிடம் கேட்கிறோம் என்பதை நாம் மட்டுமே அறிவோம். பல நேரங்களில் அதில் இன்னும் பலவற்றை நாம் கேட்கலாம். ஆனால் அந்த பெண் கேட்டது நீதியை. இங்கு நீதி என்பதை இருவிதமாக பார்க்கப்படுகிறது. முதலாவது நீதி அன்பு, பொறுமை, நேர்மை, இரக்கம், பிறர் நலம் போன்ற பண்புகள் தனக்கு பிறக்கும் நன்மைகளை பயக்கக்கூடியவை. கடவுளிடம் அந்த அருளுக்காக வேண்டும் பொழுது இந்த குணங்கள்தான் வளர்த்து கொள்ள வேண்டும். ஓர் ஆர்வத்தின் அந்த இறைவனிடம் தூண்டுகிறது. அந்த ஆர்வத்தாலும் இறை வேண்டலின் கனியாலும் நாம் வேண்டிய அருள் கிடை கிடைப்பது எளிதாகிறது. இரண்டாவது, நாம் இறைவனிடம் வேண்டுவது எப்பொழுது நீதியானது இருப்பதும் நமக்கு பிறக்கும் தன்னை பயப்பதாகவும் இருப்பதை நீதியானது என கொள்ளலாம். பல நேரங்களில் மனிதன் தன்னை பற்றி யோசிப்பதே இயல்பு. ஆனால் தன்னை மட்டுமே பற்றி யோசிப்பது பல நேரங்களில் ஏற்றுக்கொள்ள முடியாது. இங்கு நாம் வேண்டுவது நமக்கு நன்மை தருவதே தவிர பிறருக்கும் நன்மை தருவதாக இருக்கிறதா என்பதை நமக்கு நாமே கேள்வி கேட்க வேண்டும். குறிப்பிட்டவற்றை ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது நாம் கடவுளிடம் எத்தகைய மனநிலையில் எதை வேண்டுவது என்று தெளிவு கிடைக்கும். கடவுளுக்கும் நமக்குமான உறவு வெறும் நம்பிக்கை, தேவையான பொருட்களை மட்டும் கேட்டு பெறும் வியாபார உறவாக அன்றி நம்மை வளப்படுத்த உயரிய பண்புகள் வளர்த்தெடுக்கவும் உறவுக்காகவும் நாம் கேட்பதை தன்னிகரற்ற அந்த இறைவனால் மட்டுமே தர முடியும் என்ற நம்பிக்கை.